எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இல்லம் தேடி கல்வியில் ஒரு முக்கியமான ஜாப் அப்டேட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் பற்றி உங்களுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து எப்போ, எப்படி ட்ரைனிங், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதாவது அன்பு கரங்கள் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா அன்பு கரங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அதோட இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகன்னு சொல்லிட்டு, அதாவது சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்டோட டேட்டாவை வந்து என்ட்ரி பண்ணணும். அதுதான் வந்து ஒர்க்கே. ஸோ இதுக்கு வந்து ஆப் இருக்குது. இந்த ஒர்க்குக்கு வந்து பெர் டேட்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தராங்க. இது வந்து வாலண்டியர்ஸ் இடையே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலுமே நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இதில் விருப்பம் காட்ட மாட்றாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்காக நாங்கள் வந்து போயிட்டு வரணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இகேஒய்ஸ் இகேஒய்சி ஷூ மெஷர்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷூ மெஷர்மெண்ட்டுக்கு ரெண்டு ரூபாய்க்கு வந்து ஒர்க் பண்ணோம். ஸோ வந்து இகேஒய்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டேட்டாக்கு வந்து டென் ருபீஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஜாப் வந்து வாலண்டியர்ஸ் கிடைச்சது. ஸோ வந்து காசை பற்றி யாருமே மென்ஷன் பண்ணாதீங்க. ஏன்னா ஐடிகேல வந்து இப்போ வாய்ப்புகள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போதைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து பற்றாக்குறையாக வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து உடனே வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய பிளாக்கில் வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒன் அண்ட் டூ ரெண்டு பேருமே ஐடிகேல இருக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஐடிகே வந்து ஃபஸ்ட்டில் தான் இருந்தேன், இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்லை. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணலாம். இப்படி ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து எஃபிஷியன்சியாக வந்து இருக்க முடியும். ஸோ நம்ம அடுத்தடுத்த ஜாப் அப்டேட் வரும்போது வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் காசை பற்றி கவலைப்படாமல் இந்த ஒர்க்குக்கு வந்து உங்களுடைய பங்கை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. ஸோ வந்து இந்த ஒர்க் அப்டேட் பற்றி நம்ம அடுத்தடுத்து வந்து நமக்கு வீடியோவில் வரும். ஸோ ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ட்ரைனிங் எடுத்தால் தான் அந்த ஆப் வந்து எப்படி வந்து நம்ம வந்து என்ட்ரி போடுறது அப்படின்ற தகவலை வந்து கொடுத்துட்டு வராங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி வந்து என்ட்ரி போகுது, இதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கனெக்டர்லேயே இருங்க. So thank you thank you for வாட்சிங்.